இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். சிலுவையில் சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அமைதி. அமைதி என்றால் என்ன? அனைவருக்கும் சமாதானம் உரித்தாக இருக்க வேண்டும். அனைவரிடமும் நாம் சமாதானமாக இருக்க வேண்டும். முதலில் நமக்குள் அமைதி நிலவ வேண்டும். பின்பு நம்மை சுற்றி வாழ்கின்ற குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்களிடையே சமாதானம் பாராட்ட வேண்டும். உறவுகள் மத்தியில் மனஸ்தாபம் இல்லாமல் இருப்பது வீட்டில் மட்டும் அல்ல, நாம் வாழும் நாட்டிலும் அமைதி நிலவ வேண்டும். இதைத்தான் நாம் அனைவருமே ஆசைப்படுகின்றோம். அப்படித்தானே? இந்த உலக மக்கள் அனைவருமே அமைதியான உலகை, அமைதியான நாடு, அதைத்தான் விரும்புகின்றனர். அதற்கான காரியங்களை செய்யத்தான் World Peace Organization, United Nations எல்லாம் இருக்கின்றன. நம்முடைய உடல் நலம் மற்றும் மன நலம் இவற்றின் முன்னேற்றத்திற்கு, பாதுகாப்பிற்கு கட்டாயம் அமைதி என்பது அவசியம். வீட்டில் அமைதி, நாட்டிற்குள் அமைதி, மற்ற நாடுகள் மத்தியில் அமைதி நிலவ வேண்டும். அப்படி இல்லையெனில் உபயோகமாக, பிரயோஜனமாக மக்களின் மேம்பாட்டுக்கு, நலனுக்கு, முன்னேற்றத்திற்கு என செலவு செய்ய வேண்டிய பணம் எல்லாம் வீணாக போருக்காக விரயமாகும். நம் இயேசு கிறிஸ்து அமைதியை பற்றி என்ன கூறுகிறார்? தியானிப்போமா? சிலுவையில் சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆம், நமக்கு அமைதியை தருவதற்காக, நாம் அனைவரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நம் ஆண்டவர், நம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் உயிரை கொடுத்தார். நாம் எப்போதும் அவரோடு ஒப்புரவாக இருக்க வேண்டும் என்றுதான் அத்தனை கொடுமைகளையும் அனுபவித்தார். சிலுவை மரணத்தை ஏற்றார். அவரது உள்ளம் முழுவதும் என்ன இருந்திருக்கும்? என் பிள்ளைகள் விடுதலையோடு சமாதானமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்கின்றது. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடுகின்றோம். வீட்டில் அமைதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் செய்து விடுகின்றோம். ஒருவரோடு ஒருவர் போராடிக்கொண்டு வாழ்கின்றோம். என்னை இவர்கள் மதிக்கவில்லை, எனக்கு முதலிடம் கொடுக்கவில்லை, என்னை கேட்காமல் என்னிடம் இதை பற்றி கலந்து கொள்ளாமல் எப்படி இதை வீட்டிற்கு வாங்கலாம், எப்படி தன் பெற்றோருக்கு வாங்கி கொடுக்கலாம்? நான் தான் இந்த வீட்டின் மூத்த மகள், மூத்த மகன் அல்லது மருமகள். எனக்கு என்ன அங்கீகாரம் இருக்கின்றது இந்த வீட்டில்? ஒன்றுமே இல்லையே. என்னை மதிக்காமல் தானே அத்தனை காரியங்களையும் செய்கின்றார்கள் என்ற எண்ணம் அமைதியை குலைக்கின்றது. ஆபீஸில் எனக்கு பின்னால் வேலையில் சேர்ந்தவருக்கு எப்படி இது கிடைக்கலாம் என்ற ஒரு எண்ணம். பல காரணங்களை முன்னிறுத்தி எனக்கு நிம்மதியே இல்லை என்று சொல்கின்றோம். எனக்கு வாழவே பிடிக்கவில்லை, என் பிரச்சனை பெரிய பிரச்சனை, மன நிம்மதி இல்லை என்று நினைத்துக் கொள்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும். நம்முள், நம்மை சுற்றி, நம்முடன் வாழ்பவர்கள் மத்தியில் அமைதி நிலைநாட்ட வேண்டும், நிலை பெற வேண்டும். நாம் அமைதியின் காரணிகளாக வாழ வேண்டும். அமைதியை பிரதிபலிக்க வேண்டும். இயேசு அதைதான் செய்தார். அப்படி உங்கள் மனதில், உங்கள் எண்ணத்தில், உங்கள் வாக்கில், உங்கள் செயலில் அமைதி இல்லை என்றால் அதற்காக ஜெபியுங்கள். இந்த உங்கள் நிலை மாற ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, அமைதியின் தேவனே, எங்கள் உள்ளத்திலும் வீட்டிலும் ஊரிலும் நாங்கள் வாழும் நாட்டிலும் அமைதி நிலவ வேண்டும். அந்த அமைதியில் நாங்கள் உம்மையே காண வேண்டும்.
எங்களுக்கு உதவும், எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.